Modi ரஷ்யாவுக்கு முதல் பயணம், அமெரிக்கா shock. பிரதமர் Modi சென்ற ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்றார். பதவியேற்ற நான்கு நாட்களுக்குள் இத்தாலியில் நடைபெற்ற ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்றார். என்றாலும் எந்த ஒரு நாட்டின் தனிப்பட்ட ராஜ பயணமாக இன்னும் எந்த ஒரு வெளிநாட்டுக்கும் செல்லவில்லை. இந்நிலையில் பிரதமர் Modi தனது முதல் பயணமாக ரஷ்யாவுக்கு வரவுள்ளார் என்றும் அதிபர் புட்டின் அழைப்பை ஏற்று அவர் பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் இந்த பயணம் வருகிற ஜூலை மாதம் முதல் வாரத்தில் நடக்கவுள்ளதாகவும் ரஷ்ய அதிபரின் கிரெம்ளின் மாளிகை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆனால் இன்னும் தேதிகள் அறிவிக்கப்படவில்லை என்றும் விரைவில் இரண்டு நாடுகளும் Modi வருகை குறித்து விரிவான கூட்டறிக்கை வெளியிடும் என்றும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தகம் எப்போதும் இல்லாத அளவில் இப்போது எட்டியுள்ளது. அதே சமயம் இந்த வர்த்தகம் மேலும் மேலும் வளர வேண்டும் என்றால் இந்திய தரப்பில் வர்த்தக பற்றாக்குறை நீங்க வழி காணப்பட வேண்டும். அதே சமயம் அமெரிக்க டாலர் இல்லாமல் ரஷ்யாவால் பெறப்படும் இந்திய ரூபாயின் செலுத்துதல்கள் குறித்த முக்கிய பிரச்சினைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். இந்த பிரச்சினைகளை களைவதற்காக இருதரப்பு வெளிநாட்டு மற்றும் வர்த்தக அமைச்சர்கள் இடையே பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளன. குறிப்பாக சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் Russia சென்ற ஜெய்சங்கரின் பயணம் ரஷ்யாவுக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. அப்போது ரஷ்ய அதிபர் புட்டின் ஜெய்சங்கருடன் நேரடியாகவே சில சிக்கல்கள் குறித்து பேசியுள்ளார். சில தீர்வுகளும் சொல்லப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது தொடர்பான பரஸ்பர ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ள அப்போது நமது அமைச்சர் ஜெய்சங்கர் புட்டினுக்கு India வருகை தர அழைப்பு அளித்தார். என்றாலும் இந்தியாவில் பொது தேர்தல்களுக்கான ஆயத்தங்கள் தொடங்கப்பட்டது மற்றும் சில காரணங்களால் புட்டின் வருகை அமையவில்லை. ஆனால் இப்போது தேர்தல்கள் முடிந்து Modi யே மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றது பல வகையிலும் தங்களுக்கு சாதகமாக Russia நினைக்கிறது. இந்நிலையில்தான் Russia Modi க்கு அழைப்பு விடுத்துள்ளது. பிரதமர் Modi யும் ரஷ்யாவுக்கு தனது முதல் பயணம் அமைவதை நல்ல சகுனமாக கருதுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த விஜயம் ஒரு சிறப்பு முக்கியத்துவம் பெறுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த பயணத்தின் போது தற்போதைய பிரச்சினைகள் மற்றும் ரஷ்ய இந்திய உறவுகளின் எதிர்காலம் குறித்து திடமான முடிவுகள் எடுக்கப்படும் என தெரிகிறது. வரலாற்று ரீதியாக இந்தியாவும் ரஷ்யாவும் பனிப்போர் காலத்திற்கு முன்பே பாதுகாப்பு தொடர்புடைய விஷயங்களில் மிக நெருங்கிய நட்பு நாடுகளாக இருந்தன. பல தசாப்தங்களாக Russia இந்தியாவுக்கான முதன்மை ஆயுத சப்ளையராக இருந்து வருகிறது. ரஷ்யாவின் ஒத்துழைப்பில் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களின் கூட்டு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு ஆகியவை இந்தியாவில் தொடங்கப்பட்டு அது மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து இன்று India ஆயுத உபகரண உற்பத்தியில் சொந்த காலில் நிற்கும் அளவுக்கு வளர்ச்சியடைந்துள்ளது. குறிப்பாக பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணை அமைப்பு மற்றும் சுகோய் சு தேர்ட்டி போர் விமானம் ஆகியவை இந்த ஒத்துழைப்பின் குறிப்பிடத்தக்க எடுத்துக்காட்டுகளாகும். இது ஒரு பக்கம் என்றால் இப்போது யுக்ரைன் மீதான போரிலிருந்து ரஷ்யாவின் எரிசக்தி துறையில் Russia முக்கிய சப்ளையராக மாறி வருகிறது. இதன் மூலம் ஆண்டிற்கு சராசரியாக ஐந்து லட்சம் கோடி மதிப்புள்ள எரிபொருட்களை சற்று குறைந்த விலையில் India பெற்று வருகிறது.
இதனால் மேலை நாடுகள் பக்கம் செல்ல வேண்டிய எரிசக்தி பொருட்கள் அனைத்தும் India நோக்கி வருகின்றன. மேலும் India அதனை பெற்று தனது தேவை போக எரிபொருட்களை சுத்திகரித்து மிக தரமான எரிபொருட்களாக அவற்றை மாற்றி சாமர்த்தியமாக மேலை நாடுகளுக்கு மறு ஏற்றுமதி செய்கிறது. வேறு வழியில்லாமல் பல மேலை நாடுகள் இவற்றை இறக்குமதி செய்தாலும் இது அவர்களின் கவலையை தூண்டியுள்ளது. ஏனெனில் முன்பு அமெரிக்கா தவிர பல ஐரோப்பிய நாடுகள் தங்களுக்கு மிக அருகிலே உள்ள Russia விடமிருந்து அதிக போக்குவரத்து செலவில்லாமல் பைப் லைன்கள் மூலம் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை பெற்றன. யுக்ரைன் மீதான போரால் இப்போது அமெரிக்காவின் பேச்சை கேட்டு வெகு தொலைவிலிருந்து எரிபொருட்களை பெற்று வருகின்றன. இது அந்நாடுகளில் பணவீக்கத்தை அதிகரித்துள்ளது. மேலும் யுக்ரைன் மீதான போரில் Russia வேறு வழியில்லாமல் தங்களிடம் அடிபணியும் என இந்த நாடுகள் எதிர்பார்த்தன. யுக்ரைன் போர் சில வாரங்களுக்குள் முடிந்துவிடும் என்றும் எதிர்பார்த்தன. ஆனால் Russia இப்போது சீனா, India மற்றும் அரபு நாடுகளுடன் நெருங்கி உலகளவிலான பொருளாதாரத்திற்கு புதிய ரூட் போட்டு வருவது மேலை நாடுகளுக்கு தங்கள் எதிர்காலம் குறித்த கலக்கத்தை உருவாக்கியுள்ளன. இந்நிலையில் Russia விலிருந்து India வை தூர விலக்குவதை அமெரிக்கா நோக்கமாக கொண்டுள்ளது. என்றாலும் பல ஆண்டுகளாக இதில் அமெரிக்கா கணிசமாக தோல்வியடைந்துள்ளதாக வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இன்னொரு பக்கம் சீன உறவுகள் நம்பத்தகுந்த உறவுகள் அல்ல என நினைக்கும் மேற்கத்திய நாடுகள் சீனாவுக்கு பதிலாக மிகப்பெரிய நுகர்வு நாடான India வுடன் முழுமையாக கைகோர்க்க விரும்புகின்றன. ஆனால் இந்திய பிரதமர் தனது முதல் அரசு பயணத்தை தொடங்க Russia வை தேர்ந்தெடுத்துள்ளார். இந்நிலையில் Modi யின் ரஷ்ய பயணம் India விற்கும் Russia விற்கும் இடையிலான வலுவான வரலாற்று உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு, பொருளாதாரம், எரிசக்தி மற்றும் அறிவியல் துறைகளில் அவர்களின் பன்முக ஒத்துழைப்பு மேலும் அதிகப்படுத்தும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஐநா சபை, ஜி டுவெண்டி, பிரிக்ஸ் மற்றும் எஸ் சி ஓ போன்ற சர்வதேச அமைப்புகளிலும் இது எதிரொலிக்கும் என்பதால் இப்போது மேலை நாடுகள் India Russia இடையிலான உறவை கூர்ந்து கவனிக்கின்றன. சமீபத்தில் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற யுக்ரைன் போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் Russia இல்லாமல் இந்த பேச்சுவார்த்தையில் எந்த பயனும் இல்லை என கோரி India வெளியேறியது. மேலும் Russia வுக்கு எதிரான அபராதம் கோரும் உடன்பாட்டிலும் India கையெழுத்து போட மறுத்தது. இந்நிலையில் India, ஈரான், Russia ஆகிய நாடுகள் இணைந்து உருவாக்கியுள்ள I N S T C சாலை வழியாக Russia முதன் முதலாக நான்கு ரயில்கள் மூலம் India வுக்கு நிலக்கரி அனுப்பி வைத்துள்ளது. ஐரோப்பியர்களின் சூயஸ் கால்வாய் தயவு இல்லாமல் புதிய போக்குவரத்து தாழ்வாரம் மூலம் இந்த இறக்குமதி நடைபெற்றுள்ளதை மேலை நாடுகள் பொறாமையுடன் பார்த்து வருகின்றன. ஏனெனில் இதன் மூலம் Russia India இடையே தொடங்கிய புதிய எரிபொருள் உறவு நீண்ட காலத்திற்கு நீடிக்குமோ என அஞ்சுகின்றன. இந்த புவிசார் அரசியல் சவால்கள் மத்தியில் பிரதமர் Modi வரும் ஜூலை மாதம் தொடக்கத்தில் Russia செல்வதை மேலை நாடுகள் கூர்ந்து கவனித்து வருகின்றன. இதுகுறித்து வல்லுநர்கள் தெரிவிக்கையில், மேலை நாடுகள் India விடம் நிறைய எதிர்பார்க்கின்றன. ஆனால் India வின் எதிர்பார்ப்புகள் குறித்து அவை கவலைப்படுவதில்லை. சில நாடுகள் இன்னமும் பழைய காலனித்துவ கால மனப்பான்மையில் இருக்கின்றன. மேலும் India வின் பொதுத் தேர்தல்கள் உட்பட உள் விவகாரங்களில் அவை மூக்கை நுழைக்கின்றன. ஆனால் Russia அதுபோல செய்வதில்லை. சில விஷயங்களில் மேலை நாடுகளுக்கு பாடம் கற்பிக்கவே மூன்றாம் முறை பதவியேற்புக்கு பிறகு தனது முதல் பயணத்தை Modi Russia வில் தொடங்குகிறார். ஆனால் அவர் தனது நாட்டு மக்களுக்கு எது அதிக பலன் தருமோ அந்த அம்சங்கள்தான் அவரது முடிவுகளில் இருக்கும் என்று அடித்து கூறுவது கவனிக்கத்தக்கது.